கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இதில் சில சத்தியங்களை வைத்தோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மீட்பை குறித்து நாம் அந்த சத்தியத்தை வைத்தோம். நான்காவது அந்த அந்த மீட்பின் மூலமாகத்தான் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில லாஸ்ட்டில் அந்த சொன்ன வார்த்தையை திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே பங்காளாக நம்மை இயேசு கிறிஸ்து ஆக்கிவிட்டார். ஆகையால் நம்முடைய பங்கடைய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். நான் அதிலே பங்கு பெற்று என்னுடைய வாழ்க்கையிலே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வாழ அவர் விரும்புகிறார். எப்படி என்றால், அவர் மீட்பு மூலமாக அதை கொடுத்த அந்த ஆசீர்வாதம் அது உங்களுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை அறிந்து கொள்வதற்காகத்தான் அறிவு, ஞானம் இதையெல்லாம் நமக்கு தேவை என்று அவர் இடைவிடாமல் ஜெபிக்கிறார். அதெல்லாம் நமக்கு கிடைத்து நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை, தரித்திரதம் அல்ல, வெற்றியான ஒரு வாழ்க்கை வாழ நமக்கு தேவன் அந்த மீட்பை கொடுத்திருக்கிறார். அந்த மீட்பை நாம் அறிந்து கொள்வோம். இந்த மீட்பு மூலமாக நம்முடைய இருதயம் பலப்படும். அதுதான் நான் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறேன். இதை தான் நான் உங்களுக்கும் கற்றுக்கொண்டு கொடுக்கிறேன். இதை நீங்கள் தொடர்ந்து படிக்கும் பொழுது, பார்க்கும் பொழுதும், அதை நீங்கள் எழுத நோட்ஸில் எடுத்து வைக்கும் பொழுது உங்களுடைய மனம் இன்னும் பலப்படும், உங்களுடைய வாழ்க்கை இன்னும் பிரகாசமாக இருக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாம் பார்ப்போம். மத்தேயு 18:19 வாசிக்கிறேன். அல்லாமலும் உங்களில் 2 பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாயிலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஹல்லேலூயா. எந்த காரியத்தை குறித்தாலும், பரலோகத்தில் இல்லைங்க, பூமியில போட்டு, பரலோகத்தில் இல்லை, பூமியில நீங்க எந்த காரியத்தை குறித்தாலும் ஒருமனப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக நடைபெறும் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துக்கு இது விளங்கிவிட்டது. கிறிஸ்து இது சொல்லுகிறார், நீங்கள் ஒருமனப்பட்டிருந்தால், அதுவும் பரலோகத்தில் இல்லை, பூமியில. ஏன்னா மீட்பின் மூலமாக பூமியில வந்து அவர் மீட்டெடுத்து நம்மளை இப்போ மீட்பின் மூலமாக அவர் எல்லாம் செய்து பரலோகத்தில் இருக்கிறார். இப்போ பரலோகத்தில் ஒன்றும் நடக்க போறதில்லை. பரலோகத்தில் எல்லாம் செய்து முடிச்சாச்சு. இப்போ பூமியில எந்த காரியத்தை குறித்தாலும், நீங்கள் சொல்லுங்க எல்லாரும், எந்த காரியத்தை குறித்தாலும் அது வெற்றியாக மாறும். நீங்கள் அதை குறித்து எந்த ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு வாழ்க்கையில் செய்யும்போது அது வெற்றியாக மாறும். இந்த எதை குறித்தாலும் பூமியில் ஒருமனப்பட்டிருந்தால், எந்த ஒரு காரியம் தான், ஒரு சின்ன விஷயத்தை ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு ஆள் கொஞ்சம் அதிகமாக வெயிட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா அவர் ஒருத்தர் இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். கூட ஒரு ஆளை பார்த்துக்கிட்டு எனக்கு வா, நான் அந்த இது குறைக்க ஒரு 10 கிலோ 20 கிலோ குறைக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ இதை சாப்பிடு சாப்பிடாத அப்படின்னு அவங்க கூட இருக்கும்போது, அந்த ஒரு மனதோடு இருக்கும் பொழுது அது கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக குறையுங்க. அவர் கூட இருந்தால், ஒரு ஆளுன்னு இருந்தா முடியாது. 2 பேர்கள் ஒருமனப்பட்டிருந்தால் அதான் குடும்பத்திலையும் அப்படிதான். கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு காரியம் செய்கிறாங்க, ஒரு வண்டியோ ஒரு வாகனமோ ஒரு வீடோ எடுக்குது, அவங்க இரண்டு பேரும் ஒருமனப்பட கண்டிப்பாக எடுப்போம் அப்படின்னு இரண்டு பேரும் ஜெபிக்கும் பொழுது தேவன் முன்பாக வந்து நின்று உங்களை புஷ் பண்ணக்கு வந்து நிற்பார். இந்த காரியத்தை கண்டிப்பாக நிறைவேறும். ஒரு பூமியிலே இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் எந்த காரியத்தை குறித்தாலும் சொல்லுங்க, எந்த காரியத்தை குறித்தாலும் அது நிச்சயமாக நடைபெறும். சில பேருக்கு தீர்மானம் எடுக்கிறதே தெரியாது. நம்ம இப்போ ஒரு கணவன் மனைவி ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு நல்ல காரியம் செய்கிற போல சில பேருக்கு தீர்மானம் என்ன செய்யணும்னே தெரியாது. சும்மா அப்படி வாழ்க்கை போகும். ஒரு பொண்ணு பார்க்கணுமாமா, எப்படி சரி எதுனாலும் நடக்கணும், மாப்பிள்ளை இல்லை எதுனாலும் நடக்கணும். இப்படி சில பேர்கள் அந்த தீர்மானமே சரி இருக்காது அவங்களுடைய வாழ்க்கையில். அவங்க செய்ய வேண்டியது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு தான் அப்படி சொல்லுவாங்க. எனக்கு செய்ய வேண்டியது எனக்கு எல்லாம் கர்த்தர் நடத்துவாருங்க, இப்படி தான் பேசிட்டே போவாங்க வெளியே. அவங்களுக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிற அந்த காரியங்கள் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் மனிதன் எப்படி அதை சிந்திக்க வேண்டும்? ஒரு பிரச்சனையில் இருக்கிறான்னு வச்சாங்களா, நான் என்ன காண விரும்புகிறேன், இந்த பிரச்சனையிலேருந்து நான் என்ன காண விரும்புகிறேன் போது ஒரு புது ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டும். அதற்கு நான் என்ன பார்க்கிறேன், என்ன இதிலிருந்து நான் எப்படி அதை விடுதலை ஆக போகிறேன், இப்படி ஒரு தீர்மானத்தை அவன் எடுத்து அந்த காரியத்துக்குள்ளே இறங்கும்போது ஒருமனப்பட்டு அது நிச்சயமாக நடைபெறும். அந்த தீர்மானத்தில் தான் இருக்குது வாழ்க்கை. தீர்மானத்தை எடுக்கிறது மூலமாக நம்முடைய வாழ்க்கை திசையே மாறும். நான் இதை நீங்கள் தீர்மானம் எடுத்த உடனே நீங்கள் சொல்ல, நான் இதை அடைந்தே தீர்வேன், இதை எனக்கு உண்டாக்கி தீரும் என்று நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். சில பேர் ஊழியத்திலையும் அப்படி தான். சில பேர் நல்ல ஒரு தீர்மானம் எடுப்பாங்க, சில பேர் ஏதோ கர்த்தர் நடத்துகிறாங்க. தீர்மானமே இல்லாத வாழ்க்கை வாழுவாங்க. வாழ்க்கை என்பது தீர்மானத்தில் தான் வாழ்க்கை இருக்கிறது. வாழ்க்கை கொண்டு வருகிறது தீர்மானம். ஒரு நல்ல ஒரு தரமான குவாலிட்டி அந்த தீர்மானம் தேவனுடைய வார்த்தையிலிருந்து, அதான் மீட்பின் மூலமாக எனக்கு அவர் வைத்த அந்த ஆசீர்வாதம் எப்படிப்பட்டது, அவர் மீட்பின் மூலமாக எனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் எப்படி எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும், அதற்கான அறிவு ஞானம் நான் இதை எப்படி தேட வேண்டும் என்று நீங்கள் தேடி அந்த மீட்பை குறித்து அறிந்து நீங்கள் இந்த பூலோகத்திலே செய்யும் பொழுது பரலோகமே உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கும். அந்த லக் ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் அந்த லக்கை அடைய வேண்டும் என்றால் பரலோகம் உங்களுக்கு முன்பாக வந்து நிற்கும். பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் இரண்டு பேர்கள் ஒருமன பூமியில மறுபடியும் சொல்லுதான், பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் இரண்டு பேர், அது எந்த காரியத்தை கொடுத்தாலும் அது நிச்சயமாக நிறைவேறும். மத்தேயு 18:18 வாசிக்கிறேன் பாருங்க. இன்னொரு வசனத்தை ஒரு தெளிவாக உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகள் பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் சில பேருக்கு கொஞ்சம் யோசனையாக தான், கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். கொஞ்சம் சொல்லுவாங்க, அப்போ நம்ம தான் எல்லாம் செய்யணுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. நான் கடவுள் ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா, நான் தான் செய்யணுமா அப்படின்னு சில பேர் யோசிப்பாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், பரலோகம் வந்து எல்லாம் செய்து முடிச்சாச்சு. பரலோகம் இப்போ அப்படி பூமியில் பரலோகம் போல செய்ய வேண்டும் என்று அது விரும்பி கொண்டு இருக்கிறது, ஆசையாக இருக்கிறாங்க. பரலோகம் உங்களை முன்பாக வைத்து நிற்கிறது, பரலோகம் உங்கள் முன்பாக வைத்து நிற்கிறது. நீங்கள் பரலோகத்தில் எப்படி அந்த மீட்பு மூலமாக செய்து அது பூலோகத்தில் செய்ய வேண்டும் என்று. பரலோகத்தில் இப்போ பரலோகம் வந்து ஒன்றும் செய்ய போகிறதில்ல. நீங்கள் அந்த பரலோகத்தில் செய்யப்பட்ட அந்த மீட்பை குறித்து நீங்கள் அறிந்து நீங்கள் இங்கே என்ன செய்கிறீர்களோ அதான் அங்கே செய்யப்பட்டிருக்கிறது. அதான் அது முக்கியம். நீங்கள் ஒன்றும் செஞ்சு, நீங்கள் இப்போ ஒன்றும் புதுசாக செஞ்சு அங்கே ஒன்றும் கெட்டப்படுறதில்லை. அந்த வசனத்தை நல்லா படிங்க, திரும்ப திரும்ப அதனுடைய ஒரு ரகசியம் இருக்குது. பூலோகத்திலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அவைகளை பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கும். எதை கட்டுறீங்களோ அது பரலோகத்தில் கட்டுவோம். எப்படி? நீங்கள் அதை அறிஞ்சுக்கிறீங்க. அதாவது மீட்பு மூலமாக எனக்கு வாழ்க்கை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை வைத்திருக்கிறேன், நான் வெற்றி பெற போகிறேன். இப்போ நீங்கள் அறிஞ்சிட்டீங்களா? இப்போ நீங்கள் இதை செய்ய போகிறீங்க. இப்போ எங்கே அறிஞ்சிங்க? பரலோகத்தில் நீங்கள் அந்த மீட்பை குறித்து அறிந்ததுனால இங்கே செய்கிறீங்க. நீங்கள் புதுசாக எதுவும் செய்கிறீங்களா? இல்லை, ஒன்றுமே கிடையாது. நீங்கள் புதுசாக ஒன்றுங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதுக்கு தான் அர்த்தம். நீங்கள் இங்கே அங்கே கிடைச்ச அந்த ஆசீர்வாதம், அங்கே கிடைத்த எல்லாமே நீங்கள் இப்போ தெரிஞ்சு இங்கே செய்ய போகிறீங்க. அவர் எனக்கு ஐஸ்வர்யத்தை வைத்திருக்கிறார், அவர் எனக்கு எல்லா சம்பத்தையும் வைத்திருக்கிறார். இப்படி அந்த மீட்பை நீங்கள் அறிந்து விட்டீங்க. அங்கே நீங்கள் என்னங்க அறிந்து இங்கே கட்டுறீங்களோ அது பரலோகத்துக்கு கட்டப்பட்டிருக்கு. அப்படித்தானே? அடுத்த வசனம் பாருங்க. பூலத்தை நீங்கள் எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அவைகள் பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கிறதுனா எப்படி? நோயே எனக்கு கிடையாது, தரித்திரம் எனக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் பரிசுத்தவான். அவர் இந்த பூலோகத்தில் வந்து மீட்பு கொடுத்து எனக்கு இதெல்லாம் நீக்கிவிட்டார். தரித்திரம் எனக்கு கிடையாது, வியாதி எனக்கு கிடையாது, தோல்வி எனக்கு கிடையாது. ஏனென்றால் அவர் மீட்பு மூலமாக இதெல்லாம் அழிச்சிட்டாருங்க. இதை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது இது சொல்லணும். அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் வெற்றி தான் எனக்கு உண்டு, எனக்கு வெற்றி வாழ்க்கை, ஜெயம் வாழ்க்கை தான் எனக்கு உண்டு. இதெல்லாம் சொல்லும் பொழுதுதான் இதெல்லாம் நீங்கள் அறிந்து இங்கே இந்த பூமியில் செய்றீங்களா, இதைத்தான் அங்கே செய்யப்படுகிறது. நீங்கள் இதெல்லாம் இங்கே கட்டவிழ்க்கல, இதெல்லாம் எனக்கு கிடையாது, அதே தான் அங்கே கட்டவிழ்க்கப்படுகிறது. நீங்கள் அங்கே தெரிஞ்சது தான் இங்கே செய்கிறீங்க. நீங்கள் ஒன்றும் புதுசாக செய்கிறதில்ல. அதுக்கு தான் உங்களுக்கு அறிவு ஞானம் தேவை. ஒரு தரித்திரம் உங்களுக்கு நோய் வந்துச்சா, இது நோய் எனக்கு அல்ல. இரண்டாவது அவர் மீட்பு மூலமாக, ரத்தத்தின் மூலமாக அவர் என் நோயை குணமாக்கி விட்டார். இப்போ நீங்கள் அதை அறிஞ்சுதான் நீங்கள் சொல்கிறீங்க, அப்படிதானே? வியாதி, அவர் சிலுவையின் சிந்தின அந்த வியாதி, அந்த ரத்தத்தின் மூலமாக வியாதி நீக்கிட்டார். இப்போ நீங்கள் மீட்பு மூலமாக அறிஞ்சிட்டீங்க, இப்போ சொல்கிறீங்க. நீங்கள் புதுசாக ஏதாவது சொல்கிறீங்களா? இங்கே பூமியில் ஏதாவது கட்டுறீங்களா? கிடையாது.
எல்லாமே ஏற்கனவே அவர் எல்லாம் மீட்பு மூலமாக செய்து அங்கே பரலோகத்தில் வச்சாச்சு. இப்போ நீங்கள் அதை அறிஞ்சு இந்த பூலோகத்தில் செய்கிறீங்க. அதுதான் அங்கே கட்டப்படுகிறது, இங்கே கட்டவிழ்க்கப்படுகிறது. அதுதான் அதனுடைய அர்த்தம், சாராம்சம். நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்கள் ஒன்றுமே செய்யறதில்ல, எல்லாமே பரலோகத்தில் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது மீட்பு மூலமாக. அதை அறியதற்குத்தான் நமக்கு அறிவு ஞானம் வேண்டும் என்று இடைவிடாமல் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் நீங்கள் அறிந்து நீங்கள் சொல்லி அதையெல்லாம் இந்த பூலோகத்தில் செய்ய வேண்டும் என்று தான் பரலோகம் உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறது. அதான் நீங்கள் சொல்லணும். ஒரு பிரச்சனை வந்த வியாதியை நீ போ, தரித்திரமே நீ போ, எனக்கு நீ சொந்தமல்ல, உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன், அனுமதி மறுக்கிறேன், என்னுடைய சரீரத்தினுடைய வாழ்க்கை உனக்கு இடம் கிடையாது, இயேசுவின் நாமத்தில் இதெல்லாம் துரத்துகிறேன். நீங்க சொல்லணும். இது எப்படி மீட்பு மூலமாக அவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதை நீங்க அறிஞ்சுதான் நீங்க சொல்றீங்க. நீங்க புதுசாக எதுவும் சொல்றீங்களா? இல்லை, மறுபடியும் அதை சொல்றேன், உங்களுக்கு தெரியும். நீங்கள் எதையெல்லாம் அனுமதி மறுக்கிறீர்களோ அவைகளெல்லாம் பரலோகத்திலும் அனுமதி மறுக்கிறார். அதுதான் அந்த வசனத்தினுடைய சாராம்சம். அதை நீங்க புரிஞ்சு கொள்ள வேண்டும். இதைத்தான் நாம் திரும்ப திரும்ப நாம் சொல்கிறோம். நாம் பரலோகத்தில் நமக்காக இப்படி நாம் செய்யும் பொழுது அவர் பரலோகமே நமக்கு முன்பாக வந்து நின்று நமக்கு செய்கிறது. நமக்கு நம்மளை தெரிந்து வைத்திருக்கிற ஒரு ஆள் நமக்கு இருக்கிறான் அப்படின்னு பரலோகம் நமக்கு முன்பாக வந்து நின்று நம்முடைய வாழ்க்கையை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை அவர் நமக்கு கொடுக்கிறார். அப்படிதானே? நீங்கள் எவைகளையெல்லாம் இந்த பூலோகத்திலே கட்டுவீர்களோ அவைகளெல்லாம் பரலோகத்திலும் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தினுடைய சாராம்சம் அதான். நீங்கள் எல்லாமே மீட்பின் மூலமாக அறிந்து வைத்திருக்கிறீர்கள். அதைத்தான் இந்த பூமியில செய்கிறீர்கள். நீங்கள் எதை செய்யுங்களோ அதுவும் அங்கே செய்யப்பட்டிருக்கு. எதை கட்டவிழ்க்கிறீர்களோ அது அங்கே கட்டவிழ்க்கும். நீங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றும் செய்ய போகிறதே இல்லை. அந்த மீட்பை நீங்கள் அறிந்து கொள்ளும்போது உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரம். தேவன் தரித்திரத்தை அவர் வைக்கவில்லை. ஏன்னா தரித்திரத்தில் நீக்கிவிட்டார், நோயை நீக்கிவிட்டார், எல்லா கஷ்டங்களையும் நீக்கி அவர் உங்களுக்காக பரலோகத்திலே வைத்த அந்த ஆசீர்வாதம், நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று அவர் உங்களுக்காக ரத்தம் சிந்தி இப்பொழுது பரமேறி இருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை தான் பரிசுத்தானவர் உங்களுக்குள்ளே அவர் வந்து ஒவ்வொரு நாளும் உணர்த்துகிறார். நீ இப்படி பார்க்க வேண்டும், நீ இப்படி செய்ய வேண்டும், நீ இப்படி நடக்க வேண்டும், நீ இப்படி சொல்ல வேண்டும், நீ இப்படி வாழ்க்கையான வாழ்க்கையை வாழ வேண்டும், இதை நீ நல்ல ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டும், இதையெல்லாம் நான் உனக்கு மீட்பின் மூலமாக தந்திருக்கிறேன், நீ இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது பரலோக பிதா உங்கள் முன்பாக வந்து நின்று அவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமான வாழ்க்கையை மாற்ற அவர் கூட இருக்கிறார். இதைத்தான் நாம் இந்த வசனத்திலிருந்து நான் கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய இதயமானது என்ன பண்ணுகிறது என்றால் இன்னும் பலனடைந்து நமக்கு கூட நமக்கு எந்த ஒரு காரியத்தில் சென்றாலும் மீட்பு மூலமாக என் தேவன் எனக்கு தந்த ஆசீர்வாதமெல்லாம் எனக்குத்தான் என்று நீங்கள் உறுதியாக தீர்மானம் எடுக்கும் பொழுது வெற்றிகரமான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக நீங்கள் வாழ்வீர்கள். இதுதான் பரலோகத்தினுடைய உண்மையான ஒரு பெரிய ரகசியம். இந்த ரகசியத்தை நீங்கள் கண்டிப்பாக பற்றி கொள்ள வேண்டும். இதன் மூலமாக தான் இந்த இந்த எல்லா இந்த சார அம்சத்தினுடைய அந்த ஆசீர்வாதத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எப்பொழுதுமே நீங்கள் மீட்பை குறித்து அதிகமாக நீங்கள் சிந்திக்க வேண்டும். நீங்கள் இந்த மீட்பின் உங்களுக்கு வெளிப்பாடு இல்லை என்றால், தெரியவில்லை என்றால் இருதயம் உங்களுக்கு பலன்படாது. இந்த மீட்பை குறித்து நீங்கள் அதிகமாக தியானிக்க, நம்ம அதிகமாக இன்னும் வர வர தியானித்து கொண்டிருப்போம். இந்த மீட்பை நமக்கு அதிகமாக நமக்கு கற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய இருதயம் பலப்படும். நீங்கள் இந்த மீட்பை நீங்கள் அறிந்துக்கலன்னு வச்சாங்களா, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்து விடுவீங்க. அதை நீங்கள் எதெல்லாம் எனக்கு தேவன் மீட்பு மூலமாக தந்த ஆசீர்வாதத்தை தந்திருக்கிறாரோ அதையெல்லாம் நான் அந்த பூலோகத்திலே நான் கட்டப்போகிறேன். இங்கே எதை கட்டுகிறீர்களோ தான் அது அங்கே கட்டப்படுகிறது. எதை நீங்கள் கட்ட அவிழ்க்கிறீர்களோ, வியாதியை நீ எனக்கு கூடாது என்று நீங்கள் இதை கட்ட அவிழ்க்கிறீர்களோ அதுதான் பரலோகத்தில் கட்ட அவிழ்க்கப்படுகிறது. இந்த வார்த்தை தான் நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஒன்றும் புதுசாக ஒன்றுமே நீங்கள் ஒன்றுங்க ஒன்றும் கட்ட போகிறதில்ல. அதனால் சில பேர் சொல்லுவாங்க, அப்போ நான் செஞ்சால் தான் எல்லாமே அப்படி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது. அங்கே நம்ம என்ன ஆசீர்வாதத்தை வைத்தாரோ அது இந்த பூமியில் நான் செய்ய போகிறேன். எதை அதையெல்லாம் நீக்கினாரோ, எதையெல்லாம் அந்த அசுத்தங்கள் நோய்கள் இதெல்லாம் நீக்கினாரோ அதையெல்லாம் நானும் நீக்கிறேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். அதற்குத்தான் நீங்கள் ஒரு நல்ல அந்த பூமி உலகத்தில் நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுது, நீங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுது தடை செய்ய எந்த ஒரு பெரிய பிசாசும் எதுவுமே உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு நல்ல ஒரு தீர்மானம், தேவன் கொடுத்த அந்த மீட்பின் மூலமாக ஒரு தீர்மானத்தை எடுக்க இருந்துச்சுங்களா, எப்பேற்பட்ட பிசாசோ எதுவுமே அது உங்களை தடை செய்ய முடியாது. ஏனென்றால் அது பரலோகம் செய்யப்பட்ட அந்த ஆசீர்வாதம், அது உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். நீங்கள் தீர்மானம் எடுத்து செயல்படும்போது உங்களுக்கு யாருமே உங்களுக்கு பிரச்சனை பண்ண முடியாது. எப்பேற்பட்டவனாக இருந்தான், குடும்பத்தில் மற்றவர்கள் கூட இருந்தாலும் குழி பறிக்க எவனும் அடிக்க முடியாது. ஏனென்றால் நீங்கள் பூலோகத்தில் இருவரும் ஒருமனப்பட்டு இருந்தால், அதான் அந்த வசனம் திரும்ப நான் உங்களுக்கு படிக்கிறேன். திரும்ப நீங்கள் அதை அண்டர்லைன் பண்ணி நல்லா படிங்க, திரும்ப திரும்ப படிங்க. உங்களில் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாலும் பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தார். ஹல்லேலூயா. ஒருமனப்பட்டிருந்தார், அதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு பேருமே ஒரு மனப்பட்டு, கண்டிப்பாக இந்த காரியத்தை செய்து முடித்தே தீர்வேன் என்று நீங்கள் ஒருமனப்பட்டிருந்தால், எந்த அந்த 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 அண்ட சராசரியில எத்தனை பிரச்சனைகள் எத்தனை இது வந்தாலும் முடியாது. ஏனென்றால் பரலோக தேவன் அதை வைத்திருக்கிறார் அந்த ஆசீர்வாதத்தை. நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை நினைத்துங்க செய்யும்போது யாரும் தடை பண்ண முடியாது. அதுதான் பரலோகத்தில் இந்த அதுதான் சொல்கிறது, அந்த அந்த ஒரு சொல்லுவாங்களா, பூலோக இந்த அந்த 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 ஆசீர்வாதத்தை யாருமே தடை செய்ய முடியாது. நீங்கள் விருப்பம் தேவனுடைய உங்களுக்காக அனுபவித்தது பரலோகம் உங்களுக்கு ஆணை விட்டு இருக்கிறது. அதாவது அந்த ஆணை செய்து உங்களுக்காக அது வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக அடைவீர்கள். சில பேர் அவர்களுக்கு மீட்பை குறித்து தெரியாதனால தான் சில பேர்கள் இந்த ஒரு பிரச்சனைகளை மாட்டிக்கொள்கிறார்கள். இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிதாக வந்தவர்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. மீட்பு மூலமாக நாம் இன்னும் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். இந்த வெற்றியான வாழ்க்கையை நமக்கு கண்டிப்பாக வேண்டுமென்றால் மீட்பை குறித்து நாம் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும். மீட்பின் வைத்த அந்த வெற்றியை தேவாதி தேவனுக்கு கோடான கோடி சோத்திரம். நான் எப்பொழுதும் நான் ஜெயித்தே தீர்வேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுங்கள். நான் இந்த காரியத்தில் நன்றாக வளர்வேன், நான் இந்த காரியத்தில் ஜெயித்து தீர்வேன் என்று ஒரு தீர்மானத்தை எடுங்கள். சில பேர்கள் விளையாட்டுலேயே அப்படிதான், அவன் 2 ரவுண்டில் விளையாடுவாங்க, 3வது நாள் அடிபட போல. ஆனால் 10வது ரவுண்டில் அவன் அடிக்கும் பொழுது எதிராளியே இருக்க மாட்டான். அந்த மாதிரி நீங்கள் தீர்மானத்தை எடுத்து வாழ்க்கையில் வாழணும்னா, சில பேர் சில கிரிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா 50 ஓவரில் முடிஞ்ச வெற்றி தோல்வி. ஆனால் நான் அப்படி இல்லை, வெற்றி பெற தட்டி விளையாடுவேன் அப்படின்னு நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வெற்றி என்பது தொடர்ந்து விளையாண்டு கொண்டே இருப்பேன். வெற்றி பெற தட்டி விளையாடுவேன். எத்தனை வயசு, 40 வயசில் வெற்றி பெறல, 50 வயசு அப்படி இல்லை, நான் தொடர்ந்து வெற்றி பெறுவேன். என்னுடைய காரியத்தில் 50 வயசு இருக்கட்டும், நான் வெற்றி பெறாமல் இந்த வாழ்க்கையை முடிக்க மாட்டேன் என்று நீங்கள் தீர்மானம் எடுக்கும் பொழுதுதான் அது நடக்கும். அதன் மிக முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும். இங்கே என்ன பரலோகத்தில் சொல்லக்கூடாது, நீங்கள் எதை கட்டுகிறீர்களோ அதான் அங்கே கட்டப்படுகிறது. அதாவது இந்த பூலோகத்தில் நீங்கள் எதை கட்டுகிறீர்களோ அதுதான் அங்கே கட்டப்படுகிறது. அப்படின்னா பரலோகத்தின் நமக்கு ஈட்டித்த அந்த தேவன் நமக்கு மீட்பு மூலமாக தந்த அந்த ஆசீர்வாதமெல்லாம் அங்கே வைத்திருக்கிறார். அதை அறிந்து தான் நீங்கள் செய்தீங்க. இந்த பூலோகத்தில் புதிதாக ஒன்றும் செய்யலை. அவர் எனக்கு வைத்த அந்த ஆசீர்வாதத்தை நான் கட்டுகிறேன், என் வெற்றியான வாழ்க்கையை வாழ வேண்டும், இந்த பூலோகத்தில் நான் வெற்றி பெற விரும்புகிறேன் என்று நீங்கள் இங்கு கட்டும் பொழுது அது அங்கே கட்டப்படுகிறது. இல்லை, எனக்கு தோல்வி கிடையாது, நோயை ஓடிப்போ அப்படின்லாம் நீங்கள் விரட்டும் பொழுது அதுவும் அங்கே கட்டவிழ்க்கப்படுகிறது. அதாவது என்ன என்றால், மீட்பை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும், பிரகாசமாக மாறும். அதை நிச்சயமாக நான் உங்களை 100% சொல்கிறேன். மீட்பை குறித்து நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். தேவாதி தேவன் பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நமக்காக தந்த இந்த ஆசீர்வாதம் ஒரு நாளும் உங்களை விட்டு போகாது. நீங்கள் எடுக்கிற தீர்மானம் சரியாக இருக்கணும். இந்த பூலோகத்தில் 2 பேர் ஒருமனப்பட்டிருந்தால் நிச்சயமாக நடக்கும். அதாவது குடும்ப வாழ்க்கையிலே கணவன் மனைவி இருந்தீங்கன்னா, ஒரு வீடு எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா, நல்ல ஒரு வீடு, ஒரு வாகனம், 2 பேர் பேசுங்க. அது பேசும்பொழுது அந்த தீர்மானம் எடுப்பீங்க. அதாவது இந்த ஒரு அப்படி தான் நீங்கள் சொல்லுவீங்க, அப்போ இப்படி பிரச்சனை இருக்குது, இது இருக்குது, பணம் கட்டணும், அங்கே கட்டணும், இங்கே கட்டணும் அப்படிங்கும்போது, இல்லை இந்த மாதம் கண்டிப்பாக நாங்கள் எடுக்கலாம், அப்படியா சரி எடுக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுங்க.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு சின்ன சின்ன எந்த பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் நீக்கிவிட்டு தேவன், பரலோக தேவன் உங்களுக்கு முன்பாக வந்து அந்த வெற்றிகரமான வாழ்க்கை கொடுப்பார். ஏனென்றால் அவர்தான் அதை வைத்திருக்கிறார். அவர்தான் அந்த ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தான் நீங்கள் இந்த பூமியில கட்ட போறீங்க. பரலோகத்தில் இல்லை. நிறைய பேர் எங்கே ஒன்றும் இல்லை, பரலோகம் தான் போகணும் அப்படின்னு நினைக்காங்க. பரலோகத்தில் அங்கே எல்லாம் வச்சாச்சு. அவர் வெற்றியான வாழ்க்கையை வச்சுட்டு எல்லாரும் இப்போ பார்த்துட்டு இருக்காரு. அவர் இவன் எப்போ வாழ்வான் அப்படின்னு, எப்போ இவன் அறிக்கை செய்ய போகிறான், எப்படி வாயிலிருந்து சொல்ல போகிறான், எப்படி அவன் வாழறதுக்கான எல்லா பலனையும் அவன் எப்படி எடுக்கிறான், அதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்போ நீங்கள் தான் அதை சொல்லணும். மீட்பின் மூலமாக கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தேவன் தந்திருக்கிற அந்த மீட்பின் மூலமாக தந்த அந்த ஆசீர்வாதத்தை நான் அடைய போகிறேன், அதை நான் விடவே மாட்டேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் வாழ்க்கையில் அறிக்கை செய்து கொண்டே இருக்கும். காலையில் எந்திரிச்சோன்னே என்ன கூட எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே சொல்லணும், என்னுடைய வாழ்க்கையில் என் வெற்றி சிறந்தே சீர்வேன், நான் இதை அடைந்தே சீர்வேன், நான் ஒரு வீடு எடுக்காமல் விட மாட்டேன், என்னுடைய கனவில் இருக்க அந்த வீடு கண்டிப்பாக சொந்த வீடு நான் எடுத்தே தீர்வேன், நான் ஒரு வாகனம் எடுத்தே தீர்வேன், நான் ஒரு நல்ல படிப்பை அடைந்தே தீர்வேன், நான் இன்னைக்கு 80 மார்க் எடுக்க 100 மார்க் எடுத்தே தீர்வேன் என்று ஒரு நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கும் பொழுதுதான் தேவன் உங்களுக்குள்ளே வந்து உலாவுகிறார். பரிசுத்த ஆவியானவர் அதை உணர்த்துகிறார். அதன் மூலமாகத்தான் மீட்பினுடைய வெற்றி இந்த பூலோகத்திலே நடைபெறுகிறது. இந்த பூலோகத்தில் நடைபெறும் பொழுதுதான் அந்த மீட்பை குறித்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சத்தியங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதான் சொல்லுது, பரலோகத்தில் சித்தம் பூமியிலே செய்யப்படுவதாக. பரலோகத்தினுடைய சித்தம் பூமியிலே செய்யப்படுவதாக என்றால் என்ன? பரலோகத்தில் என்ன சித்தம் அவர் வைத்திருக்கிறாரோ அது பூமியில நீங்க செய்றீங்க. அதான் அர்த்தம், அதனுடைய அர்த்தம். நீங்க சில பேர் சொல்லுவாங்க, அப்போ நான் சில பேர் சொல்லுவாங்க, அப்போ ஒண்ணுமே செய்ய வேண்டிய அவசியம் இல்லையாப்பா அப்படின்னு சொல்லி செய்றாங்க. இல்லை, நீங்க அதை அறிஞ்சுதான் இந்த பூமிலோகத்துல செய்றீங்க, அப்படிதானே? அது மாதிரிதான் அதை அறிந்து செய்யும்போது பரலோகம் வெற்றியான வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்கிறது. இந்த வெற்றியான வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் அடைந்தே தீர்வீர்கள். அது நீங்கள் நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கிறது. பரலோக தேவன் உங்களுக்கு முன்பாக வந்து அந்த மீட்பை உங்களுக்கு கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்தை உங்களை விட்டு விலகவே மாட்டார். நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றே தீர்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.